உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். உங்களுக்கு இந்த நிமிடம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நான் உங்கள் தனசேகரன். இது 28 நாள் பயிற்சியில் 7வது நாளுங்க. எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறை, அதுதான் இன்றைக்கு தலைப்பு. எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறை என்பதுதான் இன்றைக்கு தலைப்பு. இந்த பயிற்சி எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முயற்சியை பலவிதமாக பண்ணி வாழ்க்கையில் மாற்றம் இல்லை, இன்னமும் தொடர்ச்சியான முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறான வாழ்க்கை மாற மாட்டேங்குது அப்படின்னு தேடுதல் உள்ளவங்களுக்கான ஒரு பயிற்சி தாங்க இது. உலகம் முழுக்க பல கோடி நபர்களுடைய வாழ்க்கையை மாற்றின அந்த மாயாஜாலம் அப்படின்ற புத்தகமும், அதுக்கப்புறம் ரகசியம் என்ற புத்தகமும், அதுக்கப்புறம் அந்த மாயாஜாலத்தின் 28 நாள் பயிற்சியும் தான் உலக அளவில் பேசப்படுதுங்க. அதில் இன்றைக்கி 7வது நாள் பயிற்சி. இன்றைய தலைப்பு மீண்டும் சொல்கிறேன், எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறை. என்ன வழிமுறை அது? மனிதனுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருப்பதே வந்து இந்த எதிர்மறை எண்ணங்கள் மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு நபருக்கும் யார் எதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கள தவிர வேறு யாரும் கிடையாது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி. ஒருவேளை இது அப்படி ஆகிட்டா, ஒருவேளை இப்படி ஆகிட்டான்னு சொல்லிட்டு நெகட்டிவ் எண்ணங்கள், நேர்மறை அல்லாத எண்ணங்கள் நம்மளை வாழ்க்கையில் என்ன பண்ணுதுங்க, நம்மளை முன்னெடுக்க விடுறது கிடையாது. என்ன சொல்கிறாங்க பொதுவானா, நன்றி சொல்வதை தவிர மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வேற எந்த முகாந்திரமும் இல்லைன்றாங்க. மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நன்றி சொல்வதை தவிர வேறு எந்த முகாந்திரமும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் இருக்கிற விஷயத்துக்குள்ள நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் மனுஷன் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு மிக முக்கியமான வழி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சீர்கெட்ட உறவு, பொருளாதார அழுத்தம், ஆரோக்கியம் இல்லாதது, வேலையில் பிரச்சனை, இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த விஷயத்தில் நன்றி உணர்வோடு இல்லை அப்படின்னு, அதனால தான் அந்த விஷயமெல்லாம் நமக்கு பெருசாக பூதாகரமாக தெரியுதுங்க. அப்போ நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும். எப்போ நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும்னா, நல்ல விஷயங்கள் நடக்கும்போது முதல்ல நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது அதை பற்றி யாரும் கவனிக்கிறதே இல்லைங்க. நல்ல வசதியாக நல்ல பண வரவு இருக்கும்போது அதை பற்றி யாரும் கவனிக்கிறதே இல்லைங்க. நல்ல வேலையில் இருக்கும்போது யாரும் அதை பற்றி கவனிக்கிறதே இல்லை. ஒரு வேளை வேலையில் ஆட்குறைப்பு நடக்கும்போதோ, இல்லை வருமானம் தடைபடும் போதோ, இல்லை ஆரோக்கியம் குறையும் போதோ தான் நம்ம என்ன பண்ணுறோங்க, எல்லா உதவியும் நம்ம கேட்குறோம். நம்ம அப்போ தான் வந்து அந்த நன்றி உணர்தல்னா என்னன்றதை புரிஞ்சுக்கிறோம். அதனால் எந்த நேரத்திலும் நன்றி உணர்வோடு இருக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தை தான் வாழ்க்கை. அதனால் வார்த்தையை மிக கவனமாக மிக கவனமாக நம்ம பயன்படுத்தணுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு வாழ்க்கையாக இருக்குதுன்றதை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். எந்த வார்த்தையை நம்ம மேலும் மேலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ அதை வந்து நம்ம வாழ்க்கையாக மாறதை நம்மளால் கவனிக்க முடியுதுங்க. அதனால் இன்றைக்கி நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு நபரும் சத்தியம் பண்ணுறோங்க, இன்றைய ஒரு நாள் மட்டும் நான் நேர்மறை அல்லாத எந்த வார்த்தையும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைய ஒரு நாள் மட்டும் நாம் நேர்மறை இல்லாத எந்த விஷயத்தையும் பேச மாட்டோம் அப்படின்னு நம்மளாம் சபதம் எடுத்துக்கணுங்க. ஸோ இதை நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணும்போது ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்து பேசணும். நாம இப்போ நம்ம யாராவது நம்மளை கேட்டால் என்ன சொல்கிறோங்க, என்னங்க வாழ்க்கை இது, ஏதோ போயிட்டு இருக்குது அப்படின்றோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றோம், இதை அப்படி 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 ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏதாவது ஒன்று, இப்போ அரசாங்கம் சரியில்லை, விலைவாசி சரியில்லை, சீதோஷ நிலை சரியில்லை, மழை பெஞ்சாலும் திட்டுறோம், வெயில் அடித்தாலும் திட்டுறோம். ஸோ இந்த மாதிரியான வந்து அந்த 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 நேர்மறை அல்லாத வார்த்தைகள், புலம்புறது, குறை சொல்கிறது, நேர்மறை அல்லாத வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற விஷயத்தை நம்ம இன்றைக்கி ஒரு நாள் முழுவதுமாக நம்ம கிட்ட இருந்து ஒதுக்கிடணும். இன்றைக்கி ஒரு நாள் முழுவதும் நீங்கள் பேசும்போது ஒரு செகண்ட் கவனிங்க, எப்படிங்க இருக்கிறீங்க அப்படின்னு ஏதோ ஒரு அப்படின்னு சொல்ல வரும்போது டக்குன்னு கவனிக்கணும். ஓ, இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வந்து நேர்மையான விஷயத்தை தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லிடணும். அப்போ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நேர்மறையான விஷயங்களை மட்டும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்துக்கணும். எது நேர்ந்தாலும் நன்றியோட மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றது தாங்க எல்லாருடைய ஆசையும். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும் தான் எல்லாருடைய ஆசையும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம பார்க்குற பார்வையும் நம்ம பேசுகிற வார்த்தைகளும் மாற்றிக்கணுங்க. அந்த மதுரை முத்து சார் வந்து அருமையான ஒரு காமெடி சொல்லியிருப்பாருங்க. ஒருத்தர் கேட்பார், ஏன் அந்த பையன் உன்னை இப்படி திட்டிகிட்டு இருக்கிறானே, நீ எதுவும் கேட்க மாட்டியா அப்படின்னா, நல்ல வேலைக்கு அடிக்காமல் போயிட்டானேன்னு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லுவார். ஒருவேளை அடிச்சிருந்தா நல்ல வேலைக்கு கொல்லாமல் போயிட்டானே சந்தோஷப்பட வேண்டியதுதான். ஸோ ஒருவேளை கொன்னுட்டு இருந்தா நல்ல வேளை இந்த பாழா போன உலகத்துலேருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்தானே சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அப்போ என்ன நடந்தாலும் சந்தோஷம் மட்டும்தான் பிரதானமாக அவர்கிட்ட என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லுன்ற மாதிரி என்ன நடந்தாலும் சந்தோஷம் தான் அவர்கிட்ட பிரதானமாக இருக்குது. இதை வந்து புத்தர் சொல்லுகிறாரு, நாம் அனைவரும் எழுந்து நின்று நன்றி சொல்லுவோமாக, ஏனெனில் இன்று நாம் ஏராளமானவற்றை கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட சிறிதளவு கற்றுள்ளோம். நாம் சிறிதளவு கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நாம் நோய்வாய்ப்படவில்லை. ஒருவேளை அப்படியே நாம் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட நாம் மரித்து விடவில்லை. எனவே நாம் அனைவரும் நன்றியுடன் இருப்போம்னு சொல்லிட்டு கிறிஸ்துவுக்கு முன்னாடி 563 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இயேசுபிரான் இது புத்தபிரான் சொல்லிட்டு போயிருக்கிறாருங்க. மறுபடியும் சொல்ற பாருங்க, நாம் அனைவரும் எழுந்து நின்று நன்றி செலுத்துவோமாக, ஏனெனில் இன்று நாம் ஏராளமானவற்றை கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட சிறிதளவு கற்றுள்ளோம். சிறிதளவு கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நாம் நோய்வாய்ப்படவில்லை. ஒருவேளை நாம் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட நாம் மரித்து விடவில்லை. எனவே அனைவரும் எழுந்து நின்று நன்றி சொல்வோம் அப்படின்னு சொல்றார். அப்போ இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு நன்றி, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு நன்றின்னு நம்ம சொல்லும்போது, நன்றியை மட்டும் நீங்கள் அதை நினச்சி சொல்லும்போது எதிர்மறையான எந்த விதமான எண்ணங்களும் நம்மக்கிட்ட முதல்ல வராது. எதிர்மறையிலேருந்து எப்படி விடுபடுறது தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ணுறோம், நன்றி நன்றின்னு எல்லாத்துக்கும் நன்றி. நம்ம என்ன ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம்ல, ஒவ்வொரு நாளும் 10 ஆசீர்வாதங்களை கணக்கிட சொன்னோம். அப்போ அந்த 10 ஆசீர்வாதங்கள் நீங்கள் எழுதும்போது ஒவ்வொரு விஷயமும், இப்போ இந்த கண்ணாடி எனக்கு இருக்கிறது நன்றி, இந்த அற்புதமான கண்ணாடி எனக்கு கிடைத்ததுக்கு நன்றி. என் பார்வை தெளிவாக காட்டுவதற்கு நன்றி. என் கண்களை இன்னொரு அறையாக அரணாக இருந்து பாதுகாப்பதற்கு நன்றி அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? என் முகத்திற்கு மேலும் அழகு கூட்டுவதற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பாயிண்ட் எழுத சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு நன்றியோடு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் நினைக்க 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 நேர்மறை அல்லாத எண்ணங்கள் ஒருபோதும் உங்களை நெருங்கவே நெருங்காது. ஒரு நிமிடமும் கூட நீங்கள் மகிழ்ச்சியை தவிர்க்க முடியாது. ஏன்னா எப்போவுமே சந்தோஷப்படுற மாதிரி இருக்கும், எப்போவுமே துள்ளலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அற்புதமான இந்த வாய்ப்புக்கு நன்றி, அழகான இந்த நேரத்துக்கு நன்றி, அழகான இந்த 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 குரல் வளத்துக்கு நன்றி, அற்புதமான என்னுடைய கண் பார்வைக்கு நன்றி, அற்புதமான எனது கேட்கும் திறனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நம்ம நன்றி சொல்ல நன்றி சொல்ல நன்றி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆழமாக சொல்லுங்கள். நன்றி உணர்வு என்பது ஒரு உணர்வுன்னு சொல்லியிருக்கிறோம் நாம. அது எந்த அளவுக்கு உணர்ந்து சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மாற்றம் நிகழும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் நல்லா ஆழ்ந்து நன்றி எல்லாத்துக்கும் சொல்லும்போது சொல்லும்போது நேர்மறை அல்லாத விஷயங்கள், அதாவது எதிர்மறையிலிருந்து எப்படி விடுபடுறதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம தொடர்ச்சியாக எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல நன்றி சொல்ல நன்றி சொல்ல என்ன ஆகுன்னா, எதிர்மறையான விஷயங்கள் எதுவுமே நம்ம மனசில் வராது, நம்ம சிந்தனைக்கு எதுவுமே வராது, எதை பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம். எது குறித்து நம்ம நன்றி சொல்லுங்கள்? எல்லாத்த குறித்தும். நீங்கள் வந்து உலகத்தை குறித்து, பூமியை குறித்து, நிலாவை குறித்து, சூரியனை குறித்து, உணவை குறித்து, தண்ணியை குறித்து, எல்லாத்து குறித்து நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நேர்மறையான விஷயங்கள் மட்டுமே நடக்கும். எதிர்மறையிலேருந்து ஈஸியாக விடுபட்டுடலாம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம பண்ண போகிற பயிற்சி ஒன்று, நான் சொன்னேன், இன்றைக்கி நான் நேர்மறை அல்லாத எந்த வார்த்தையும் பேசவே மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்துக்கணும். நேர்மறை அல்லாத விஷயங்கள், அதாவது எதிர்மறையான விஷயங்கள் எதுவுமே நான் பேச மாட்டேன். ஏன்னா அதையும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு உங்களுக்கு நான் எப்படி சொல்கிறேன், நேர்மறை அல்லாத விஷயங்கள் நான் எதுவுமே பேச மாட்டேன், நமக்கு நாமே சத்தியம் பண்ணிக்கிறேங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நம்ம அந்த நேர்மறை அல்லாத விஷயங்களை பேச மாட்டேங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நமக்கு யாரை பிடிக்கலையோ, நீங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் வந்து நம்ம அதாவது பிறப்பு என்பது ஒரு முறை தான், இறப்பு என்பது ஒரு முறை தான், இடைப்பட்ட கொஞ்சம் நேரம் தான் வாழ்க்கை. அந்த இடைப்பட்ட கொஞ்ச நேரம் வாழ்க்கையில் எனக்கு இவங்களை பிடிக்கல, எனக்கு அவங்கள பிடிக்கல, நான் இவங்கள்ட்ட பேசுறதில்ல, நான் அவங்கள்ட்ட பேசுறதில்ல, நான் அப்பாட்ட பேசுறதில்ல, அம்மாட்ட பேசுறதில்ல, மனைவி கிட்ட பேசுறதில்ல, கணவன்கிட்ட பேசுறதில்ல, பிள்ளைங்கிட்ட பேசுறதில்ல, இந்த மாதிரியான தவறுதலான ஒரு சூழ்நிலைகள் வந்து இன்றைக்கி நிறைய நிலவிட்டு இருக்குதுங்க. அது நம்ம மாயாஜாலமான உறவுகளில் ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் எதிர்மறையிலிருந்து விடுபடுறது எப்படின்னு கேட்டால், நான் என்னதான் நேர்மறையாக இருந்தாலும் இவரை பார்த்தா எனக்கு கோவம் வந்துடுதுங்க, ஆட்டோமேட்டிக்காக நான் எதிர்மறையாக ஆயிடுறேங்க. ஸோ இவர் நினச்சாலே எனக்கு டென்ஷன் ஆகிடுதுங்க, இந்த சூழலை நினச்சாலே எனக்கு கோவம் வந்துடுதுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி உண்டான பயிற்சி. அப்போ நீங்கள் யார்கிட்டையாவது பேசாமல் இருக்கிறீங்களா? நீங்கள் என்ன தான் பேசாமல் இருந்தாலும், என்ன தான் ஒருத்தர் மேலே அவ்வளோ கோபமாக இருந்தாலும், அவருக்குள்ளேயும் நிறைய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும். அது நீங்கள் ஊடாக சென்று தேடுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒருத்தர் நீங்கள் உதாரணத்துக்கு மனைவி கிட்ட பேசுறதில்ல, கணவன்கிட்ட பேசுறதில்ல, அப்பா அம்மாட்ட பேசுறதில்லன்னு வச்சுக்கலாம், தம்பி அண்ணன் கிட்ட பேசுறதில்ல. ஆனால் அவங்க கூட தான் நீங்கள் வளர்ந்தீங்க, அவங்க தான் உங்களை பார்த்துக்கிட்டாங்க. நண்பர்கிட்ட பேசுறதில்ல. அப்போ நண்பர்கிட்ட பேசுறதில்லைன்னா ஏற்கனவே ஒரு நண்பர் உங்களுக்கு.
அப்போ அவர் கூட நல்ல விதமான நெருக்கம் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ அவர்கிட்ட இருக்கிற நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் எழுத தோணாது, அது பெரிய தடையாக தான் இருக்கும். பட் அதுலேருந்து விடுபடுறது தான் வாழ்க்கை. நம்ம இங்கே என்ன முயற்சி எடுக்கிறோம், என்னென்னவோ நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டுங்க, நான் வாழ்க்கையை மாற்றிக்கணும், அதுக்கு வித்தியாசமான ஒரு பயிற்சி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அப்போ இந்த பயிற்சியில் எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி யார் மேலே அதிக கோவப்படுறீங்களோ, யார்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்களோ, அந்த நபர்களுடைய பெயரை எழுதிக்கிங்க. முடிஞ்சால் அவங்க ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு 10 நல்ல விஷயங்களை எழுதுங்க. பயங்கர இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும், கோபமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு வாழ்க்கை தாங்க, ஒரு முறை தான் இங்கே வாழ போகிறோம். இன்னொரு வாழ்க்கை நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அப்போ இன்றைக்கி எல்லாரோடும் இணக்கமாக இருக்கணும். நீங்கள் அவங்கள்ட்ட போய் நான் வந்து உங்கள்கிட்ட இணக்கமாக இருக்கிறேங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு கூட நீங்கள் கேட்க தேவையில்லை. அவங்ககிட்ட சாரி நான் வந்து ஏற்கனவே உங்களை கோவப்பட்டு பேசிட்டேன்னு கூட சொல்ல தேவையில்லை. அவங்க ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு உங்ககிட்ட பிடிச்ச 10 நல்ல விஷயங்களை எழுதுங்க. 10 நல்ல விஷயங்களை எழுதுங்க. அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் அந்த 10 நல்ல விஷயங்களை எழுத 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 என்ன ஆகும்னா, உங்களுடைய மைண்ட் செட்டு அவரை பற்றி நல்ல விதமாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அவரை பற்றி நல்ல விதமாக சிந்திக்கும் போது உங்ககிட்ட இருந்து போகிற அந்த ஆரா வைப்ரேஷன் நல்ல விதமாக அவரை பற்றி ஸ்ப்ளிட் ஆகும். அப்போ அவர் ஆட்டோமேட்டிக்காக உங்களை பற்றி நல்ல விதமாக சிந்திக்க ஆரம்பிச்சிருவார். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, உங்களை பற்றி தான் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன், பார்க்கணுன்னு பார்த்துட்டேன், நான் கூட உங்களை பார்க்கலான்னு தாங்க இருந்தேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இதை தான்ப்பா நான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி நான் நினச்ச மாதிரியே இருக்கு பாரு அந்த படம், நான் நினச்ச மாதிரியே இருக்கு பாரு அந்த வாசகம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா? அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை சிந்திக்கும் போது, நீங்கள் இதுக்கு நிறைய சொல்லலாம். ஒரு பைக்கு நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் பார்க்குற பைக்கெல்லாம் அந்த பைக்காகவே போகும். ஒரு கார் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டுருவீங்க. இது வரைக்கும் நிறைய காரை பார்த்துருப்பீங்க. ஆனால் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் ஆசைப்பட்ட காரை தான் நிறையா பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீக்குவென்சியில் வேலை செய்கிற ஒன்று. அப்போ யாரை உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்கள பற்றி 10 நல்ல விஷயங்களை எழுதுங்க. 10 நல்ல விஷயங்களை தேடி எழுதுங்க. அந்த 10 நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள்ட்ட உங்களை கொண்டு போயிட்டு நல்ல விதத்தில் கொண்டு போய் சேர்க்கும். உங்கள் உறவு மீண்டும் ஒரு அற்புதமான உறவாக அது மேம்பட ஆரம்பிச்சிடும். அதனால் எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த 10 விஷயத்தை எழுதிட்டு கடைசியாக நீங்கள் எழுத வேண்டிய வார்த்தை என்னென்னா, கச்சிதமான தீர்வுக்கு நன்றி, நன்றி, நன்றி. கச்சிதமான தீர்வுக்கு நன்றி, நன்றி, நன்றின்னு எழுதணுங்க. அப்போ நம்ம எதிர்மறையான விஷயத்துலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு வழி எல்லாத்துக்கும் நீங்கள் நன்றி, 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 நன்றின்னு சொல்ல சொல்ல எதிர்மறையான சிந்தனைகள் கொஞ்சம் கூட நம்ம மனசில் வராது. முழுக்க முழுக்க ஆரோக்கியமான சிந்தனை மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக சிந்திக்கும் போது உங்கள் அணுக்கள், செல்கள் ஒவ்வொன்றும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ செல்கள் ஒவ்வொன்றும் ஆரோக்கியமாக இருக்கும்போது உடல்நிலை உற்சாகமாக இருக்கும். உடல்நிலை உற்சாகமாக இருக்கும்போது நல்ல விஷயங்கள் மேலும் மேலும் சிந்திக்க தோணும். நல்ல விஷயங்கள் மேலும் மேலும் சிந்திக்கும் போது அதனால் ஏற்படுகிற வைப்ரேஷன் நல்ல விஷயங்களை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ இப்படி நடக்கும்போது நீங்கள் எதிர்மறையான எந்த விஷயத்தையும் யோசிக்கவே மாட்டீங்க. எதிர்மறையாக எதையும் ஒரு நிமிடம் கூட சிந்திக்கவே மாட்டீங்க. இது ஒன்று, தொடர்ச்சியாக நன்றி சொல்கிறது. ரெண்டாவது விஷயம், யாரை நமக்கு பிடிக்கலையோ, என் வாழ்க்கையில் எதிரி இவன் தாயான்னு ஒன்று வச்சுருப்பீங்கல்ல, என் வாழ்க்கையில் மொத எதிரி இவன் தான் அப்படின்னு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அந்த நபரை எடுத்துங்க, அவர் பேரை எழுதிக்கங்க. அவர்கிட்ட ஒரு 10 நல்ல விஷயம் இருக்கும். எந்த நல்ல விஷயமும் இல்லை சார், அவன் மோசமானவன், அவனை போய் நல்ல விஷயத்தை எழுத சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்றதுக்கு உங்கள் நண்பரை விட அதிக மோட்டிவேஷனும் அதிக காரணமாக இருந்த நபர் அவர் தான். இவன் எதுக்கு நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. இவனுக்காகவாவது வாழ்ந்து காட்டணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அப்போ மறைமுகமாக உங்கள் வளர்ச்சிக்கு முழு முதற் காரணம் நீங்கள் எதிரி நினைக்கிறீங்களே அந்த நபர் தான். நண்பரை விட, உங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற குருவை விட மிகப்பெரிய குரு நீங்கள் வாழ்க்கையில் இவனை பார்க்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க. அவன் எதுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினைக்கிற பாருங்க. அது இந்த குரு கொடுக்குறத விட, நண்பர் கொடுக்குற உற்சாகத்தை விட அதிகப்படியான உற்சாகம் கொடுக்கும். ஜெயிச்சு காட்டுறான் அவன் எதிர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி உங்களுக்குள்ளே வரும் பாருங்க. அப்போ அந்த வெறியை ஏற்படுத்தின அவர் தான் உங்களுக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கிறாரு. இதை உடனே ஏற்றுக்க முடியாது, கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இதை ஏற்றுக்கலாம். அப்போ இன்றைக்கி அந்த மாதிரி நபர்களை பற்றி குறித்த 10 நல்ல விஷயங்கள் எழுதுங்க. அப்போ இந்த உலகத்தில் யாருமே யாருக்கும் எதிரியே கிடையாது. எல்லாரும் எல்லாருக்கும் நண்பர்கள் தான். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் அவங்களுக்கு இருந்த மனநிலையில் ஏதாவது ஒன்று பேசியிருப்பாங்க, அந்த நேரத்தில் அவங்களுக்கு இருந்த மனநிலையில் ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பாங்க. ஆனால் அதை நினச்சி திரும்ப அவங்க வருத்தப்பட்டிருப்பாங்க, அதை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. கௌரவ குறைச்சல், அவரே வரட்டும், நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு இருப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி நபர்கள் குறித்து நன்றி நன்றின்னு எழுதும்போது எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு நேர்மறை அல்லாத அந்த எதிர்மறை எண்ணங்கள் எப்பவுமே உங்ககிட்ட தலை தூக்காது. எவ்வளவு பெரிய எதிரியெல்லாம் மன்னிச்சு விட்டுட்டோம் நம்ம, அவரும் நமக்கு நண்பர் தான், அவர் சூழ்நிலை என்னவோ, அவங்க அந்த நேரத்தில் அவர் எப்படி இருந்தாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீங்கள் யோசிக்கும் போது அவரை பற்றி ஒரு 10 நல்ல விஷயம் நீங்கள் எழுதுங்க. பழகும்போது பழகியிருப்பீங்கல்ல, நல்லா பேசக்கூடிய நபர் தான் அவர், நல்லா செலவு பண்ணுவார், நல்லா அன்பாக நடந்துக்குவார், குழந்தைங்கிட்ட ரொம்ப அற்புதமாக அவர் நடந்துக்கிற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் சிரித்தா அவ்வளோ அற்புதமாக இருக்கும், அவர் கோவப்பட்டால் கூட அவ்வளோ அழகாக இருப்பார், ஏதாவது ஒன்று இருக்குல்ல அவருக்குள்ள. அவர் வந்து குழந்தைங்கிட்ட நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும், அவர் வேலை செய்கிற விதம் அருமையாக இருக்கும், அவர்கிட்ட டைமிங் சென்ஸ் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ அந்த 10 அந்த நல்ல விஷயங்களை எழுதணும். இதை எழுதும்போது எதிர்மறையான எண்ணங்கள் ஒருபோதும் நம்மிடம் தலை தூக்காது. நீங்கள் என்னதான் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், டெய்லி வந்து நன்றி சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா பார்த்துருந்தாலும் எல்லா ப்ராக்டிஸும் பண்ணிடுவீங்க. அவங்களுக்கு பிடிக்காத நபரை நினச்ச உடனே பார்த்த உடனே எல்லாமே மைனஸ் ஆகிடும். எப்படியாவது ஜெயிக்கணும்னு நினைப்பீங்க, அந்த பிடிச்ச நபரை பார்த்த உடனே நமக்கு அந்த எண்ணங்கள்லாம் மைனஸ் ஆகிடும். அப்போ அந்த மைனஸ்லேருந்து நம்மளை வெளியில் வந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறை என்னன்னு கேட்டால், ஒன்று, தொடர்ச்சியாக எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நீங்கள் தூங்கி எழுந்திருக்கீங்களா, உயிரோடு இருக்கிறதுக்கு நன்றி. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நன்றி. உங்ககிட்ட பேசுகிற ஒவ்வொரு நபருக்கும் நன்றி. ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் தொடர்ச்சியாக நன்றி நன்றி நன்றின்னு சொல்ல சொல்ல எதிர்மறையான எண்ணங்கள் மனசில் ஒன்றுமே வரவே வராது. ஒருவேளை இப்படியெல்லாம் நான் சொல்லி நான் வாழ்க்கையை மாற்றணும்னு நினைக்கிறேன், டக்குன்னு இவனை நினச்சா மட்டும் எனக்கு கோவம் வந்துடுது, டக்குன்னு இந்த ஆளை பார்த்தா மட்டும் எனக்கு எல்லாமே மாறிடுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதை சரி பண்ணுறது தான் இன்றைக்கி பயிற்சி. அப்போ அவங்களுடைய பேரை எழுதி அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை வந்து ஒரு 10 விஷயத்தை எடுக்கணும். இந்த அற்புதமான தீர்வுக்கு நன்றி நன்றின்னு கடைசியில் எழுதணும். அந்த 10 பாயிண்ட் எழுதிட்டு இதுதாங்க இன்றைய பயிற்சி. அற்புதமான பயிற்சி. இது எல்லாமே உணர்வு நிலை அப்படின்றதால இது நீங்கள் வந்து இதெல்லாம் நான் எழுதணுமா, இதெல்லாம் நான் பண்ணணுமா அப்படின்னா உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாற்றணுமா அப்படின்னு பிரபஞ்சம் யோசிக்கும். அவ்வளோதான். நீங்கள் ஒன்று கொடுத்தா தான் இன்னொன்று கிடைக்குமே தவிர ஒன்று கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இந்த உலகத்தில். எதையாவது ஒன்று கொடுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி இந்த பயிற்சி அப்படின்றது நீங்கள் நிச்சயமாக எடுத்து நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அதுக்குண்டான ரிசல்ட் இருக்குமே தவிர இந்த வீடியோவை பார்க்குறதுல எந்த ரிசல்ட்டும் இருக்காதுங்க. இந்த வீடியோவை பார்க்குறதோடு இல்லாமல் உணரணும். அதை உணர்ந்து நீங்கள் அதுக்கு நீங்கள் வெளிப்படுத்தணும் உங்களுடைய விஷயத்தை. அதுதான் வந்து இன்றைக்கி தேவை. ஒன்று, இன்று நாள் முழுக்க நான் எந்த நேர்மறை அல்லாத, அதாவது எதிர்மறையான வார்த்தை எதுவுமே நான் பேச மாட்டேன். இது என் மேலே சத்தியம் இந்த நாள் முழுக்க. ஒன்று, நம்ம நேற்று பார்த்தோம், ஒரு சூப்பர்வைசர் நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாருன்னு, அவர் பார்ப்பாருங்க நீங்கள் சொல்கிறது. ஒன்று. ரெண்டாவது, நம்மளை யாரை நினச்சா நமக்கு ரொம்ப கோபம் வருதோ அவங்களுக்கு குறித்து ஒரு 10 ஆசீர்வாதமான விஷயங்களை, அவங்ககிட்ட பிடிச்ச விஷயங்களை 10 விஷயத்தை எழுதணும். ஸோ இதை பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி மட்டுமே மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இது உணர்வு நிலையில் நடக்கக்கூடிய பயிற்சி. அதனால் உங்கள் உணர்வு நிலை எவ்வளவு ஆழமாக இருக்குதோ அவ்வளவு விரைவாக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு விஷயம், இன்னைக்கு கோடுவேர்டு என்னென்னா, இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா ஆர் அப்படின்னு டைப் பண்ணி, ஆர் அப்படின்னு டைப் பண்ணி ஒரு சிரிக்கிற பொம்மை ஒரு ரோஸ், ஆர் அப்படின்னு டைப் பண்ணி ஒரு சிரிக்கிற பொம்மை ஒரு ரோஸ் போடுங்க. ஸோ மீண்டும் அற்புதமான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி என் அன்பு உறவுகளே.